வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கை தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவிலும் இலங்கை தரை மீதும் மாறி மாறி இந்த நிகழ்வு அமைந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி செல்லும் பொழுதெல்லாம் இலங்கை தரை மீது ஒரு உயரழுத்தம் உருவாகி, அடுத்தடுத்த உயரழுத்தம் உருவாகி இந்த நிகழ்வுக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கே முன்னேற முடியாமல் தொடர்ந்து இலங்கை தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வருகிற நாட்களில் இலங்கை பொறுத்தவரை தரைக்காற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் தரைக்காற்று அதிகபட்சம் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் 65 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தது. வரும் நாட்களை பொறுத்தவரை தரைக்காற்று பெரிய அளவில் இருக்க வாய்ப்பில்லை. இனி வரும் நாட்களை பொறுத்தவரை ஜனவரி 24ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தரைக்காற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை பெரிய அளவில் தரைக்காற்று இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஹம்மந்தோட்ட மேலும் அம்பாறை இடைப்பட்ட இடங்களில் மட்டுமே தரைக்காற்று அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஜனவரி 24, 25, 26 தேதிகளில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் முல்லைத்தீவு கடல் ஓரங்கள், திரிகோணமலை, மட்டக்களப்பு கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல திரிகோணமலை, தம்புள்ளை, கொழும்பு, சிலாபம், நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சிலாபம், கொழும்பை விட தென்மேற்கு மாகாணங்கள், அதாவது காலி, அம்பாந்தோட்டை, மேலும் கோட்டை, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவிச்ச விலை இந்த இடங்களுக்கெல்லாம். அதே வேளையில் நுவரேலியா, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழை தென்மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 14ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் லேசான தூறல் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்படும். ஓரிரு இடங்களில் லேசான தூறலுக்கு வாய்ப்பு. வெயில் வந்த பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி முதல் அனைத்து பெரும்பாலான மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும். ஜனவரி 15, 16, 17, 18 என்று அடுத்தடுத்த நாட்கள் ஓரிரு இடங்கள் மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைக்கும். லேசான மிதமான மழையாக பெரிய அளவில் இன்னும் இலங்கையில் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இரவு நேரங்கள் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தரைக்காற்றும் குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. இலங்கையில் மீண்டும் மழைப்பொழிவு என்பது அந்தமான் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி வட தென்மேற்காக முன்னேறி வரும். இந்த நிகழ்வு முன்னேறி வந்து இலங்கைக்கு ஜனவரி 23ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வரும். ஜனவரி 23ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும். ஜனவரி 24ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை. இனி வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் பாதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமையும். ஜனவரி 24ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை. ஜனவரி 25ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 27ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு இலங்கையில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பனிப்பொழிவு படிப்படியாக இலங்கையில் அதிகரிக்கும். அடுத்த ஒரு நிகழ்வு ஜனவரி 26ஆம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வருவதை பொறுத்து மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தரைக்காற்றாக இருந்தாலும் சரி, அதே வழியில் தென்மேற்கு வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக அமைந்தாலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடா குமரிக்கடலில். ஆனால் வரும் நாட்கள் ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வங்கக்கடலில் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.